அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்தியோட ஸ்ரீகுரு சிவகாசி காளிமுத்து. அழகான ரம்மியமான காலை வேளை. முக்கியமாக பறவைகள் இவங்கெல்லாம் விழித்தெழுந்து தன்னுடைய சத்தத்தை ஒழிப்பிக்கிட்டு இருக்காங்க. இயற்கை பிரபஞ்சம். இந்த அழகிய நேரத்தில் நம்ம வந்து அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற அந்த ஜோட முறையில் நாம் பார்த்த ஜாதகம் சம்பந்தமாக மக்களுக்கு வந்து ஒரு சில கருத்துக்கள் வந்து தெரிவித்துக்கிட்டு இருக்கோம். அது நடுப்பில் இன்றைக்கி என்ன அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு சில நபர்கள் அரசாங்கம் சார்ந்த ஒரு துறையில் பணிபுரிவாங்க, மக்களுடைய நேரடியாக ஒரு இணக்கத்தில் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுடைய குழந்தைகள் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயத்துலையோ வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து ஒரு சில வாழ்க்கையில் வந்து ஒரு நிறைவடையாமல் ஒரு தடுமாறிக்கிட்டு இருப்பாங்க. நல்லா கேட்டுக்கோங்க. அரசாங்கம் சார்ந்த துறைகளில் பணிபுரிகின்ற மக்களிடம் நேரடியாக தொடர்புள்ள அரசாங்க பணியாளர்கள், சரிங்களா? அவங்களுடைய பிள்ளைகள் வந்து என்ன செய்வாங்க, வாழ்க்கையில் வந்து தடுமாறும், சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப நம்மளே சீர்தூக்கி பார்க்குறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னோம்னா, ஒவ்வொரு மாதமும் நாம் வந்து சம்பளம் வாங்கினையும் அந்த சம்பளத்தில் ஏதாவது ஒரு தொண்டு நிறுவனத்துக்கோ இல்லை கஷ்டப்படுற யாராவது ஒரு 4 பேருக்கு உதவி பண்ணும் பொழுது நம்மளுடைய பிள்ளைகள் வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு அரசாங்க அதிகாரி இருக்கார், நல்லா டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறாரு. தன்னுடைய பிள்ளைக்கு திருமணம் அப்படிங்கிற ஏற்பாடு பண்ணும்பொழுது வரன் கிடைக்கல, சரிங்களா? ஆனால் அவங்க வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிற சாதாரண எளிய குடும்பத்தை சேர்ந்தவர் ஒரு குழந்தை வச்சுருப்பாங்க, 2 பிள்ளை 3 பிள்ளை வச்சுருப்பாங்க. அவங்க பிள்ளைகளுக்கு மன நிறைவாக கல்யாணம் முடித்து வாழ்க்கையை கொண்டு போயிருப்பார். ஆனால் அவரும் கடன் மற்ற சூழ்நிலை இருப்பார். ஆனால் இந்த ரெண்டு குடும்பத்தை கம்பேர் பண்ணுறப்ப அந்த எளிமையாக இருக்கவங்களோட குடும்பம் வந்து ஒரு லெவலுக்கு போகிறத வந்து உணர்வாங்க. அப்போ நம்மகிட்ட வசதி இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது, ஆனால் நம்மளால் வந்து நம்மளுடைய குடும்பத்தை கொண்டு போக முடியலையே அப்படின்னா எண்ணங்கள் வந்து அதிகமாக இருக்கும். அது போல தான் இது ஒரு ஜாதகம், சரிங்களா? ஒரு அரசாங்க உத்தியோகம் பார்க்கின்ற மக்களிடம் நேரடியாக தொண்டு செய்கிற என்ற ஒரு நபருடைய பையனுடைய ஜாதகம். ஒரு பையன்தான், பையனுக்கு பொண்ணு பார்க்குறாங்க, பொண்ணே கிடைக்கல, சரிங்களா? ஏன் கிடைக்கல அப்படின்னோம்னா, இவங்களுடைய ஜாதகத்தில் வயதின் லக்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க பிறப்பு லக்னம் சிம்மம், வயதின் லக்னம் இன்றைய லக்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து விருச்சியம் போது கேட்டை 2 போது, கேட்டை 2 போகிறப்ப திருமண காலமான கிடையாது, சரிங்களா? நம்மளுடைய லக்னாதிபதியாக இருக்கின்ற செவ்வாய் பகவான் இந்த அட்சலக்கணத்திற்கு 9ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறார். 7 8 9. இயங்குகிற நட்சத்திரம் புதன் 8 11 ஆதிபத்தியம் பெற்றவர் 8ல் இருக்கிறார்.
சரிங்களா? லக்னாதிபதி செவ்வாய்க்கும் நட்சத்திராதிபதியாக இருக்கிற புதனுக்கும் 1 12 இருப்பதால் இவருடைய எண்ணங்கள் செயல்கள் ஒரே நேர்கோட்டில் இல்லை. அதுபோல் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியாக இருக்கிற செவ்வாய் கடகத்தில் 9ஆம் வீட்டில் இருக்கிறனால ஜாதகர் சுற்றுப்பிரயாணங்கள் பண்ணணும்னு நினைப்பார். ஒரு இடத்துல உட்காந்துருக்க மாட்டார், சுற்றிக்கிட்டே இருப்பார். அந்த எண்ணங்கள் இருக்கும். ஒரு இடத்துல நிலையாக இருக்க முடியாது. ஏன்? நட்சத்திராதிபதி புதன் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறார், அட்டமஸ்தானத்தில் இருக்கிறார். 11ஆம் ஆதிபத்தியம் பண்றவர் 8ல். சரிங்களா? அப்புறம் மறைமுக சந்தோஷங்கள், தப்பு தப்பாக பிரச்சனை ஈடுபடுறது, தன்னாத்தானே அப்படிங்கிற தன்மை இருக்குது. அப்புறம் அவருக்கு திருமண காலம் எப்போ? அடுத்து வந்து நம்மளுக்கு கேட்டை 3 போகிறப்ப திருமண காலம், தன்னுடைய தகப்பன் மூலமாக திருமண ஏற்பாடு பண்ணணும் அப்படிங்கிறது வந்து பிராப்தம். சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப நம்ம இங்கே என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னோம்னா, உதாரணத்துக்கு ஒரு நியாய விலை கடையும்பாங்க, ரேஷன் கடைம்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மக்களுக்கு தொண்டு செய்கிற இந்த எலக்ட்ரிக்கல் லைன், போஸ்ட் லைன், இந்த வேலை பார்க்குறவங்க, இபி வேலை. சரிங்களா? இந்த ரெண்டை மட்டும் உதாரணத்துக்கு எடுப்போம். இப்போ நான் போய் ரேஷன் கடையில் போய் இப்போ வந்து மாதம் பிறந்துட்டதுங்க. சரிங்களா? நான் போய் ரேஷன் கடையில் போய் ஒரு பொருள் கேட்குறேன். சார் கோதுமை வந்துருச்சான்னு கேட்குறேன். அவர் இன்னும் வரலை அப்படிம்பார். சார் பருப்பு வந்துருச்சா அப்படிம்பேன். இனிமேல் தான் சார் வரும் அப்படிம்பாரு. அப்போ நான் என்ன சொல்லுவேன், இவங்க வந்த ரேஷன் கடையில் வந்த கோதுமை பருப்பு எல்லாத்தையும் பிளாக்கை விற்றுட்டாங்க, நம்ம மார்க்கு இல்லைன்ட்டாங்க, எப்போ கேட்டாலும் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க அப்படின்னு என்னைய மாறாலும் பொதுவாக பேசிட்டு போயிடுவோம். ஆனால் உண்மையிலேயே அந்த சரக்கு வந்திருக்காது. அதாவது ஒரு சில பொருள்கள் நம்ம நியாய விலைக்கடைகளில் அந்த கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற அந்த கருவூலத்திலிருந்து, அதாவது அந்த சேமிப்பு கிடங்குல இருந்து ஒவ்வொரு இடத்துக்காக பிரித்து வரும் பொழுது எல்லாருக்குமே மாத தொடக்கத்திலே பொருள் கிடச்சிடுமா அப்படின்னா கொஞ்சம் காலதாமதம் ஆகும். ஒரு சில பொருள்கள் வந்து எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி எல்லா கடைகளும் இருக்கும். ஒரு சில பொருள் வந்து ஒரு சில கடைகள் தட்டுப்பாடாக தான் இருக்கும். சரிங்களா? அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், அந்த அதிகாரி எப்போ இருக்குன்னு சொல்கிறாரோ அந்நேரம் போய் வாங்கணும். ஆனால் நம்ம என்ன சொல்லுவோம், இலகுவா என்ன சொல்லிடுவோம், ஃபுல்லாக பிளாக் வந்துட்டாங்கப்பா கடையில் அப்படின்றவோம். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு நம்ம மின்சாரத்துறையில் பணியாற்றுறவங்க அப்படின்னு எடுத்துட்டோம்னா போஸ்ட்டில் பீஸ் போயிருக்கும். அப்போ நம்ம வந்து ஈபியில் போய் எழுதி வச்சுருப்போம். எழுதி வச்சு 2 மணி நேரம் ஆச்சு இன்னும் வரல, ஏன் வரல, எதுக்கு வரல அப்படின்னு நினைப்போம். ஆனால் அந்த இபி அப்படிங்கிற எலக்ட்ரிக்கல் அந்த ஆஃபீஸில் இருந்து நம்ம வீடு ரொம்ப தூரமாக இருக்கும். அதை யோசிக்கவே மாட்டோம். எப்படி நம்ம மாதிரி எவ்வளோ பேர் லைன் எழுதி வச்சுருப்பாங்க. திடீர்னு ஒரு மழை காலம் அப்படின்னோம்னா அடிக்கடி மின்சாரம் சம்மந்தமான பழுதுகள் பொதுவாக ஏற்படும். ஆனால் நம்ம என்ன சொல்லுவோம், மக்களுடைய தன்மை எப்படி இருக்கும், இவங்க இப்படி தான் வரவே மாட்டாங்க அப்படின்னு நம்ம வந்து சடக்குன்னு, அதாவது பொதுமக்களாக இருக்கிற நம்ம என்ன சொல்லுவோம், அடுத்தவர்கள் மேலே இலகுவாக பழி போடுகின்ற தொழில். அதாவது எப்படி இலகுவாக வீண் பழிகள், எப்படி வீண் பழிகளை சுமக்கின்ற துறைகள் அப்படின்னு இருக்கு. ஒரு அரசியல்வாதி எடுத்துக்கோங்க, சரிங்களா? அவர் நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருப்பார். ஒரு எம்எல்ஏ எடுத்துக்கோங்க, நல்லா தான் பண்ணிகிட்டு இருப்பார். பிடிக்காத ஒரு எதிர்பார்ட்டி இருப்பான். அந்த எம்எல்ஏ என்ன செஞ்சாலும் குறை சொல்லுவான். வீண் பழி இயற்கையாக வந்து உட்காரும். சரிங்களா? அது போக பார்த்தீங்கன்னா கிராம பஞ்சாயத்து தலைவர், கிராமத்தில் இருக்க வார்டு கவுன்சிலரு, இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா மக்களோட மக்களாக இருந்து உதவி செய்வாங்க. யாரோ ஒரு ஆளால் ஒரு வசைபாடணும் அப்படிங்கிற தன்மை இருக்கும். அப்படி இருக்கனால அது என்ன ஆகும்னா, ஒரு சில நேரங்களில் ஒரு சிலருடைய பிள்ளைகளுக்கு அவங்களுடைய சுய ஜாதகமும் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது அப்படின்னா, இவங்க இந்த துறையை செய்து அதன் மூலமாக தன்னுடைய குழந்தைகளுக்கு படிப்பு நிலை, அறிவு நிலையெல்லாம் கொடுக்கும் பொழுது நம்ம வந்து ஒரு வீண் பணிகளை சுமக்கிற ஒரு தொழிலை நம்ம தேர்ந்தெடுத்ததுனால நமக்கு என்ன ஆகும்னா, நம்மளோட குடும்பம் வந்து தடுமாறுதோ அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து நமக்கு வந்துடும். அப்படின்னா அந்த மன பயத்தை போக்குவதற்கு நான் வந்து ஒரு அரசு துறையில் ஒரு வேலை பார்க்குறேன். என் குழந்தை சார்ந்த விஷயம் வந்து எனக்கு ஒரு தடுமாற்றமாக இருக்குது. நான் மக்களிடம் நேரடியாக வீண் பழிகளை சுமக்கின்ற ஒரு பணியை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். அப்படின்னா அதனால தான் எனக்கு இப்படி பிரச்சனை இருக்கா அப்படின்னா அப்படி இருக்காது. நம்ம சுய ஜாதகம், பிள்ளைகளோட ஜாதகம் எப்படி போகுதுன்னு பார்க்கணும். சரிங்களா? அப்படி பார்க்கும் பொழுதும் இருந்தாலும் நம்மளுடைய மனசை திருப்தி படணும்ல. அப்புறம் என்ன செய்யணும்? கஷ்டப்படுகின்ற, சரிங்களா, ஆதரவற்றோர் இல்லத்திற்கு நம்மளால் முடிந்த ஒரு உதவி செய்யும் பொழுது நம்மளுக்கு ஒரு மன திருப்தி. அதே நேரத்தில் நம்மளோட குழந்தைகள் ஜாதகத்தை நம்ம பார்க்கும் பொழுது, ஓ கிரகநிலைகள் இப்படி இருக்குது, சரிங்களா, இப்படி இப்படி வாழ்க்கையை தற்காத்துக்கலாம், பிள்ளைகளுக்கு இப்படி தான் கல்யாணம் முடிக்கணும்னு இருக்குது, இந்த பருவம் தான் இருக்குது அப்படிங்கிறதையும் ஒரு சில விஷயங்களில் இந்த நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா வரதட்சணை அப்படின்னு சொல்லும்போது டவுரி அப்படிம்பாங்க. இப்போ நான் வந்து ஒரு கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறேன். எனக்கு ஒரு பையன், நான் வேலை பார்த்தா என்னுடைய சம்பாத்தியங்கள், வருமானங்கள், சொத்துக்கள் அனைத்துமே என் பையனுக்கு தான் இல்லையா? அப்போ நான் என்ன நினைப்பேன், எனக்கு பிடிச்ச மாதிரி, என் குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி, அதே மாதிரி நல்லா வசதி வாய்ப்பு உள்ள, படித்த அழகுள்ள அப்படின்னு சொல்லி ஒரு 10 கண்டிஷன் போடுவேன். மணல் கயிறுன்னு ஒரு படம் இருக்குங்க. எப்படி மணல் கயிறு அப்படின்னு நம்ம விசு சார் வந்து ஒரு படம் எடுத்திருப்பார். அந்த படம் தோதுந்தா பாருங்களேன், அதில் வந்து ஒரு 10 கண்டிஷன் போடுவார். கல்யாண மாப்பிள்ளையாக இருக்கா நம்ம எஸ்வி சேகர் சார், அதெல்லாம் முறியடித்து கல்யாணம் முடிப்பாங்க. சரிங்களா? அதுபோல் ஒவ்வொரு மனிதருக்கும் ஆள் மனதில் ஒரு சில எண்ணங்கள் இருக்கும். சரிங்களா? நமக்கு வர்ற மருமகா, நமக்கு வர்ற மருமகன் இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும்னு அம்மா ஒரு கண்டிஷன், அப்பா ஒரு கண்டிஷன், கல்யாணம் முடிக்க போகிற பருவத்தில் இருக்கிற ஒரு பிள்ளைங்க ஒரு கண்டிஷன், இப்படி கண்டிஷன் போட்டு கண்டிஷன் போட்டு திருமணங்கிற பந்தம் நமக்கு எப்போங்க ஸ்டார்ட் ஆகிடுதுன்னா, இந்த லக்கணத்துக்கு 3ஆம் இடம் அப்படிங்கிற இந்த இடத்துக்கு ஏஎல்பி போகிறப்ப கல்யாண பருவம் வந்துடுது. பொதுவாக ஒரு ஆண்மனுக்கோ ஒரு பெண் பிள்ளைகளுக்கோ. சரிங்களா? இதைத்தான் நம்ம ஆசிரியர் சொல்வார். பேருந்தில் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஆணின் திருமண வயது, பெண்ணின் திருமண வயதுன்னு போட்டாங்க.
அந்த பார்த்து தான் ஏன் இந்த தன்மையை போட்டிருக்காங்க அப்படின்னு சிந்தனை என் மனதில் உதித்துக்கிட்டே இருந்தது. அப்படி ஆய்வு பண்ணும் போது தான் அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோடம் வளரும் அப்படிங்கிறத ஏன் வயசுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க, ஆணுக்கோ பெண்ணுக்கோ அப்படிங்கிற சிந்தனை எனக்கு வந்தது. அதெல்லாம் நான் அட்சயலக்கண பற்றி ஜோடம் கண்டுபிடிக்க இந்த ஒரு வார்த்தை கூட உதாரணமாக இருந்தாலும் பல வீடியோவில் சொல்லியிருக்காங்க, பல புத்தகத்தில் எழுதியிருக்கிறாங்க. எது ஆணின் திருமண வயது, பெண்ணின் திருமண வயதுன்னு சொல்லி பேருந்துகள் பின்பக்கத்தில் மீதி எழுதியிருப்பாங்க. இப்போ அதெல்லாம் இல்லை, அழிச்சிட்டாங்க. சரிங்களா? அப்போ நம்ம இந்த பாயிண்ட் என்ன சொல்ல வர்றோம்னா, வீண் பழிகளை சுமைக்கின்ற தொழில் நீங்கள் செய்பவராக இருந்தால் தன்னுடைய வருமானத்தில் ஒரு பங்கை ஆதரவற்றோர் இல்லங்களுக்கு கொடுக்கும் பொழுதும், இல்லை ஒரு சிவன் கோயில் போகிறீங்க, ஒரு பெருமாள் கோயில் போகிறீங்க, போகிற வழியில் வந்து பசுமடம் அப்படின்னு இருக்கும். அதாவது மாடுகளை பராமரிப்பது அப்படின்னு. சரிங்களா? அந்த பசுமடத்தில் இருக்கிற பசுக்களுக்கு கோசாலை அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா? கரெக்டாக வந்தோம், கோசாலை. இந்த கோசாலையில் உள்ள நம்முடைய பிராணிகளுக்கு, வாயில்லா ஜீவன்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு உணவு வாங்கி கொடுக்கும் பொழுதும் சரியாயிடும். சரிங்களா? இப்போ நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்களேன். நான் வந்து சாதாரணமாக இருக்கேன் சார், நான் கவர்மெண்ட் வேலையும் பார்க்கல. சரிங்களா? ஆனால் நான் எளிமையாக தான் இருக்கேன். நானும் ஏதோ ஒரு உதவி பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, பொதுவாக நம்மள்கிட்ட வந்து ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா என்ன செய்வாங்கன்னா, வார வாரம், சரிங்களா, இப்போ என்ன எடுத்துக்கோங்களேன், வாரத்தில் ஒரு நாளை தேர்ந்தெடுத்துக்கிட்டு காய்கறி மார்க்கெட்டில் போய் என் குடும்பத்துக்கு தேவையான காய்கறியை நான் கொள்முதல் பண்ணி வருவேன். யார்? எனக்கு, என் மனைவிக்கு, என் பிள்ளைகளுக்கு என்னென்ன உணவு பதார்த்தங்கள் பிடிக்குமோ அதெல்லாம் கொள்முதல் பண்ணி வருவேன்ல. அப்படி வரும் பொழுது நம்ம இல்லத்துக்கு அருகில் இருக்கிற ஒரு பசுமாடு, இந்த பசுமாட்டுக்கு ஒரு வாரத்துக்கு தேவையான தீவனங்கள் என்னென்ன பத்திரமா பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்னு எடுத்துக்கிட்டால், உதாரணத்துக்கு கீரை வகைகள், சரிங்களா? அது போக பார்த்தீங்கன்னா பசுமையான காய்கறிகள். இப்போ நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். முதல் நாள் கீரை வாங்கி கொடுத்துடலாம், ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா கேரட் கொடுக்கலாம், அழகாக சாப்பிடும். மூணாவது நாள் பீட்ரூட் கொடுக்கலாம், நாலாவது நாள் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் கொடுக்கலாம், அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் கொடுக்கலாம். சரிங்களா? இப்படி வந்து நீங்கள் வழிமுறைப்படுத்தணும். நம்ம வீட்டுக்கு வாங்குகிற பொருள்கள் தான். கேரட் வாங்க போகிறோம், ஒரு கிலோ வாங்குறோமா, அதில் ஒரு 1/4 கிலோ கேரட்டு மாட்டுக்குன்னு வச்சுக்கோங்க, பீட்ரூட் எடுத்துக்கோங்க. இப்படி ஒவ்வொரு நாம் அன்றாடம் சாப்பிடுகின்ற காய்கறிகளையே பசுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு வழிமுறைப்படுத்தும் பொழுது நம்மளை அறியாமல் நம்ம மனசில் நினைக்கிறோம்ல கர்ம வினைகள் அப்படின்னு, அது குறைவதாக நம் மனது, ஆள் மனது எண்ணும். நான் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் நான் நினச்சா நல்லா இருந்துருவேங்க. ஐயோ கஷ்டமாக இருக்கேன்னு நினச்சா கஷ்டப்படத்தான் செய்யணும். சரிங்களா? இதுதான் நம்ம ஆசிரியர் சொன்னது. அப்படின்னா ஆள் மனம் அப்படிங்கிறத ஒருநிலைப்படும் பொழுது நம்மளுக்கு வந்து அனைத்தும் நல்லா தான் நடந்துகிட்டு இருக்கு. நடப்பது அனைத்தும் நாராயணன் செயல் அப்படிம்பாங்க. எப்படி நடப்பது அனைத்தும் நாராயணன் செயல்பாங்க. அது போல் பார்த்தீங்கன்னா அனைத்துமே சிவார்ப்பணம்பாங்க. இந்த வாழ்க்கையில் நடக்கிற எல்லாமே அப்படின்னா எல்லாம் கடவுளுடைய அனுகிரகத்தின்படி விதிப்படி நடக்குது அப்படிங்கிற மனதுக்கு வந்துட்டோம் அப்படின்னா, நாம் நம் பிள்ளைகளுக்கு உணவு கொடுப்பது போல வாயில்லா ஜீவன்களாக இருக்கிற பசுவுக்கு, குரங்கினங்களுக்கு, சரிங்களா, கிளிகளுக்கு, குயில்களுக்கு, மயில்களுக்கு, சரிங்களா, இப்படி வாயில்லா பிராணிகள், பறக்கும் பிராணிகள், கால்நடை பிராணிகள், அதாவது பறக்கும் கிளி இனங்கள், பறவை இனங்கள், சரிங்களா, இப்படிப்பட்டதுக்கும் இவங்களுக்கும் நம்ம ஏதாவது ஒரு உதவி செய்யும் பொழுது, காகம் ஏதோ ஒன்று நம்மளால் முடிஞ்ச அன்றாட உணவு. ஒரு நாய் இருக்குங்க, நாய்க்கு என்னால் முடிஞ்சது டெய்லி நான் சாப்பிட்ற சோறுலாம் கொஞ்சம் சோறு வைப்பேங்க. சூப்பராக்கா. நான் ஒரு பூனை வளர்க்குறேங்க, அந்த பூனைக்கு ஒரு உணவு கொடுக்குறேங்க. இதெல்லாம் செய்யும் பொழுது நம்மளோட குழந்தையோட ஜாதகங்கள் ஒரு சில நேரங்களில் ஒரு வீக்காகவே இருக்குது. இப்போ இந்த ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா நட்சத்திராவே 8ல் இருக்கிறாரு. அப்படின்னா வாழ்க்கையில் தடுமாறணும் அப்படிங்கிறதும் அலைஞ்சிக்கிட்டே இருக்கணுங்கிறதும் இருக்குது. சரிங்களா? லக்னாதிபதி செவ்வாய் 9ல் இருக்கிறாரு. சரிங்களா? அப்படி இருக்கப்ப 10க்கு 12ஆம் இடத்துல செவ்வாயும் சுக்கிரனும் இருக்கிறாங்க. அப்புறம் வேலை வேலை இடமாற்றம் இடமாற்றம்னு சொல்லி ஒரு இடத்துல வேலைக்கே உட்கார மாட்டார். அப்புறம் பொண்ணு வீட்டுக்காரங்க என்ன செய்வாங்க, மாப்பிள்ளை என்ன செய்வாங்க கேட்பாங்க. 3 மாதம் வரைக்கும் இடம் மாறுறாருன்னா, ஐயோ நிரந்தரமான வேலை இல்லையே, அப்பா கவர்மெண்ட் வேலை பார்க்குறாரு, பையன் பார்ப்போம் அப்படின்னு ரிலீவ் ஆகிடுவாங்க. அதுவும் கூட ஒரு காரணமாக இருக்கலாம். அப்போனா இப்படிப்பட்ட விஷயங்கள் நம்ம செய்யும் பொழுது, நம்ம அறியாமல் நம்ம செய்யும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை நிலையும் நம்மளுடைய ஆன்ம நிலையும் நம்மளுடைய குழந்தைகளோட நிலையும் சரியாகும் அப்படிங்கிறத வந்து அட்சலக்கண பத்தியோட முறையில் எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு பௌடமத்தி ஐயா வந்து பல வகுப்பு நிலையில் வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ வந்து உங்களுக்கு ஒரு கேள்வி வந்துடும். ஆடை சொன்னீங்க, மாடை சொன்னீங்க, பூனை சொன்னீங்க, எல்லாம் சொன்னீங்க, இந்த மீனுன்னு சொல்லி ஒன்று இருக்குதே, என்னது மீன்? நான் எங்கள் வீட்டில் கலர் கலராக ஒரு மீன் வாங்கி அழகாக டிசைன் பண்ணி கண்ணாடி தொட்டியில் போட்டு அடைச்சிருக்கேனே அப்படின்னா அது செய்யக்கூடாது. மீனை வந்து இயற்கையாக வந்து நீந்த விடணும். அதே மாதிரி நான் ஒரு நாய் வளர்க்குறேன் அப்படின்னா அந்த நாயை கெட்டி போட்டு வளர்க்கக்கூடாது, ஃப்ரீயாக விடணும். அரசாங்கம் சொல்லுது உங்கள் நாயை நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னா ஒரு இடத்த கெட்டி போட்ட மணிக்கே இல்லாமல் நம்மளுடைய காம்பவுண்டு சவருக்குள்ளே ஃப்ரீயாக உலாவுற மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கணும். அப்புறம் பூனை வந்து எப்பயும் எதுக்குன்னு கட்டுப்படாது. சரிங்களா? பூனையை பார்த்து நீங்கள் நிறைய விஷயம் கற்றுக்க முடியும். அற்புதமான விலங்கு பூனை. அன்பு செலுத்தும், தன்னைத்தானே தற்காத்துக்கணும். தன்னோட எதிரி எவ்வளோ பெரிய எதிரியாக இருந்தாலும் சுற்றி 5 நாய் நின்னாலும் சரி, அப்படியே 5 நாய்கள் நின்றாலும் ஒரு பூனை அட்டாக் பண்ண முடியாது. ஏன்னா பூனை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும், வீக்னஸ் பாயிண்ட் எங்கே இருக்குன்னு பார்க்கும். 5 நாய் சுற்றி நின்று குலைச்சி அட்டாக் பண்ண ரெடியாக இருந்தால் கூட எங்கே டிராபேக் இருக்குன்னு பார்க்கும். எப்படி இந்த 5 நாய்களுக்கு மத்தியில் ஒரு கேப் இருந்தால் சரட்டுன்னு தப்பிச்சிடும். அப்போனா ஒரு மனிதன் வந்து 1000 பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைலேருந்து ரிலீவ் ஆகுவதற்கான ஒரு வழி இருக்கும். என்ன வழி இருக்கும்? கடவுள் வந்து வழி இல்லாமல் இருப்பதில்லை. சரிங்களா? அப்போனா அனைத்திற்குமே ஒரு வழி உண்டு, அதன் மூலமாக நம்ம தப்பிக்க முடியும். ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது பூனை மாதிரி எதிர்த்து போராடுகின்ற குணாதிசயங்கள் வேணும். பூனை பார்த்துருக்கீங்களா? அளவுக்கு அதிகமாக கோவப்படும், ஆக்ரோஷப்படும், உடம்பு அப்படியே சிலிர்த்துக்கிட்டு அது மாதிரி சவுண்டு கொடுக்கும். கொடுத்து முடிச்சுட்டு டக்குன்னு எஸ்ஆகி ஓடிடும், தப்பிச்சிடும். பூனை வந்து சாமானியமாக மாட்டாது நாயிட்ட.
ஆனால் ரெண்டும் எதிரி தான், ஆனால் தப்பிச்சுக்கிடும். பூனைக்கு வந்து அந்த கெப்பாசிட்டி உண்டு. எப்படி நெளிஞ்சு போகணும், வளைஞ்சு போகணும், தப்பிச்சு போகணும், தன்னைத்தானே தற்காத்துக்கணும் அப்படிங்கிறதும், நல்ல சொகுசான உணவு சாப்பிடும், சுத்தமான உணவு சாப்பிடும், நல்ல இடத்துல தூங்கும். பூனைக்கு முக்கியமானதே தூக்கம்தான். ஒரு மனிதன் நல்ல ஆழ்நிலையில் தூங்கிட்டான் அப்படின்னா அவனை மாதிரி நிம்மதியான வாழ்க்கை யாருக்கும் கிடையாது. இப்போ நம்ம எல்லாரும் அன்றாடம் சந்திக்கிற பிரச்சனை என்ன? ஒன்று விரயம், தேவையில்லாமல் அதீத விரயங்கள், அப்படி இல்லைன்னா உறக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறது. சரிங்களா? அப்போனா பூனை போல் நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட்டு நல்ல ஒரு இடம் கிடச்சி தன்னுடைய உடம்பை ரெஸ்ட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னாலே நம்மளோட மைண்ட் வந்து மறுநாள் வந்து ரிலாக்ஸாக செய்ய முடியும். அப்படி இருக்கனால நம்ம என்ன சொல்ல வரோம்னா, மீனுக்கு வந்தோம். மீனை தொட்டியில் போட்டு வளர்க்கக்கூடாது, கடலில் ஆறுகள் குளத்தில் விட்டுறணும். மற்ற பிராணிகளுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்யும் பொழுது நம்ம வந்து வாழ்க்கையை வந்து தற்காத்துக்கிட முடியும். அப்படின்னா அரசாங்கம் சார்ந்த பணியில் வேலை செய்கின்றவர்கள் இதை ஒரு அலர்ட் வீடியோவாக எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்படிப்பட்ட நல்ல அற்புதமான ஜோட முறை அட்சலக்கணம் பற்றி ஜோட வகுப்புல நம்மளோட ஆசிரியர் நிறையா விவரங்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. கிளாஸ் தவிர்த்து அதை நீங்கள் காதில் உள்வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் வந்து வெற்றி அடையும் அப்படிங்கிறத இந்த தனத்தை சொல்லணும். இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறையாக இருக்கிற அட்சலக்கண பற்றி ஜோட முறையில் இப்படி வீடியோஸ் நிறையா வரும். கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.